Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் ரயில்வே ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த வரிசையில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரெயினில் எடுக்கக்கூடிய உங்களுக்கு கிடைச்ச கன்ஃபார்ம்டு டிக்கெட்டை ஒருவேளை நீங்கள் ட்ராவல் பண்ண முடியல, நீங்கள் அந்த டிக்கெட்டோட அமௌண்ட்டு வேஸ்ட் ஆகாமல் இன்னொருத்தரை ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட டிக்கெட்டை இன்னொருத்தருக்கு மாற்றிக்க முடியும். அதை எப்படி மாற்றணும், யார் யார் மாற்றிக்க முடியும் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் எக்ஸ்சேஞ்ச் ரூல் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ட்ரெயினில் வந்து டிக்கெட் எடுத்திருப்போம். நமக்கு டிக்கெட் கன்ஃபார்ம்டாக டிக்கெட் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ கன்ஃபார்ம்டு டிக்கெட் நம்ம கையில் இருக்கும். பட் ஆனால் சில சுச்சுவேஷனில் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாமல் போகலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளோட டிக்கெட்டை வந்து இன்னொருத்தர் பேருக்கு மாற்றிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ட்ரெயின் டிக்கெட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணுவாங்க இல்லையா கவுண்டர், அந்த கவுண்டருக்கு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகணும். அப்படி நீங்கள் அந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்துகிட்டு போகும்போது உங்களோட ஆதார் கார்டும், அதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட்டை யாரோட பேரில் மாற்ற விரும்புகிறீங்களோ அவருடைய ஆதார் கார்டையும் நீங்கள் அங்கே வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதோட நீங்கள் ஜெராக்ஸ் காப்பியும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மையும் நீங்கள் எழுதிட்டு அதோட இது எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், என்ன உறவு அப்படின்றதையும் கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் அவங்க உங்களுக்கு யார், மனைவி, கணவன், அம்மா, அப்பா, சகோதரன், இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு அவங்க யார் அப்படின்ற ஆப்ஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு டிக்கெட் கவுண்டர் ரிசர்வேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை சரி பார்த்துட்டு உங்களோட டிக்கெட்டை வந்து சம்மந்தப்பட்ட உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அதை மாற்றிப்பாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிக்கெட்டை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நபருக்கோ வந்து மாற்றவே முடியாது. ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரயில்வே ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இதை நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நம்மளால் இந்த நேமை வந்து இன்னொருத்தர் நேமுக்கு மாற்றிக்க முடியும். இப்போ நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டீங்க, உங்களால் ட்ராவல் பண்ண முடியல, நீங்கள் அதை இன்னொருத்தர் பேருக்கு மாற்றணும்னு நினைக்கிறீங்க. இந்த ப்ரொசீஜரை நீங்கள் எப்போ பண்ணணும்னா ட்ரெயின் கிளம்புறதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் டிக்கெட் கவுண்டருக்கு போயிட்டு இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி இது எல்லா ப்ரொசீஜரையும் பண்ணிடணும். அப்போ தான் அவங்க நேம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் 2 days before, 3 days before உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக தெரியும்னா நீங்கள் அப்போவே இந்த ப்ரொசீஜரை பண்ணிடுங்க. மினிமம் வந்து பிஃபோர் 24 ஹவர்ஸ் வந்து இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பாக இந்த விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த வீடியோவை ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், தமிழ் ஆடியன்ஸ்க்கு நான் சொல்ல வந்த அப்டேட்டை கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸ் இல்லாதவங்க இந்த விஷயம் வந்து எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ரயில்வே ரிலேட்டடான ஒரு அப்டேட் இருக்குதுன்னு தெரியுது, பட் நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியலை தமிழில் சொல்கிறதுனாலன்னு கேட்குறாங்க. ஸோ that அவங்களுக்காக தான் இங்கிலீஷில் இதுக்கப்புறமா இந்த வீடியோ போக போகுது. Hello guys, welcome back to our channel. This video is one of the recent railway updates. If an individual having a confirmed train ticket but is unable to embark the journey for a valid reason, they now have the option to transfer the train ticket to a family member, thereby saving the money spent on the ticket. It is crucial to note that the ticket transfer is restricted exclusively to immediate family members, including father, mother, sister, brother, daughter, son, husband or wife.
To avail of this service, passengers are required to submit a request at least 24 hours prior to the scheduled train departure. It is important to highlight that ticket transfer can only be utilized once per person. If an individual has already transferred a ticket to someone, they are not eligible to get the service a second time. How to transfer your train ticket? First one is take a printout of the ticket. Second one is carry the Aadhaar card or voter ID card of the person and to whom you wish to transfer the ticket. Third one, head to the reservation counter at your nearest railway station. Fourth one, apply for the ticket transfer. The name changing procedure is only for a family members. It is not applicable to any friend or any other person. I hope this video and these updates help you all. If yes, please subscribe to the channel. See you all in the next video. Until then, tata, bye bye.